நம்ம தல அஜித்தோட நேர்கொண்ட பார்வை வர ஆகஸ்ட் 10 ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 10 சாட்டர்டே, அதனால ஆகஸ்ட் 9 ஃப்ரைடேவே இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆகஸ்ட் 12 மண்டே பக்ரீத்தும் ஆகஸ்ட் 15 தேர்ஸ்டே இண்டிபெண்டன்ஸ் டேவும் இருக்கிறதுனால இந்த டேட் ஒரு பெஸ்ட் டேட்டா கண்டிப்பா நாம சொல்லலாம். நம்ம சூர்யாக்கு இந்த 2019ல என்ஜிகே, காப்பான்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. என்ஜிகே மே 31 ரிலீஸ் ஆகும்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரம்ஜான் டைம்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுனால தமிழ், தெலுங்கு ரெண்டுலயுமே ஒரு பெஸ்ட் டேட்டா இருக்க போகுது. அதே மாதிரி காப்பான் அக்டோபர் 2 ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. October 2 Wednesday Gandhi Jayanthi, Friday, Saturday, Sunday வீக்கெண்டோட சேர்த்து மண்டேவும் டியூஸ்டேவும் பூஜா ஹாலிடேஸ் இருக்கிறதுனால தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானான்னு இந்த 4 இடங்கள்லையுமே காப்பானுக்கு இது ஒரு பெஸ்ட் டேட்டா கண்டிப்பா நாம சொல்லலாம். ஃபைனலா நம்ம தளபதி விஜயோட தளபதி 63 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அக்டோபர் 24 இல்லைனா அக்டோபர் 25 இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகம். துப்பாக்கி, கத்தி, மெர்சல், சர்க்கார் மாதிரியே தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுனால ஒரு பெரிய கலெக்ஷனை கண்டிப்பா நாம எதிர்பார்க்கலாம். என்ஜிகே, நேர்கொண்ட பார்வை, காப்பான், தளபதி 63ன்னு இந்த 4 படங்களுமே பெஸ்ட் டேட்ல ரிலீஸ் ஆக போகுது. அதனால இந்த 4 படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல கலெக்ஷன் கொடுத்து பெரிய ஹிட் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த 4 படங்கள்ல எந்த மூவிக்காக நீங்க ரொம்ப வெயிட் பண்றீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood டிவிக்கு.